அப்போ ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுது,
இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல
இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு ம்
நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார்.
ம்
காலைதோறும் என்னை எழுப்புகிறார்.
காலைதோறும் என்னை எழுப்புகிறார்,
கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார்.
கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி. ம் நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவை பற்றின ப்ராஃபஸி இது. அவரை பற்றி சொல்லும்போது வசனம் சொல்லுது, காலை தோறும் பிதாவாகிய தேவன் அவர் என்ன பண்றாரா? எழுப்புகிறார். இயேசு கிறிஸ்துவே காலையில் எழுந்திருச்சு தான் அந்த நாளைக்குரியதை பிதா கிட்ட பெற்றுக்கொள்றார். இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து பிதா வந்து எல்லா ஸ்டஃப்பையும் மூன்றரை வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் மொத்தமாக எழுதி கையில் கொடுத்துட்டு, எப்பா இந்த ஃபைலில் எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கிறேன் டெய்லி படிச்சுக்கோன்னு சொல்லலை, இந்த மெமரி கார்டில் போட்டு வச்சிருக்கிறேன் பார்த்துக்கோன்னு சொல்லலை, இல்லைன்னா அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி புத்தகச்சுருளில் எழுதி கொடுத்துருக்கேன் இல்லை. வசனம் சொல்லுது, ஒவ்வொரு நாளும் நீ காலையில் தான் வாங்கிக்கணும், டெய்லி காலையில் வாங்கணும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், மன்னாவை டெய்லி தான் போய் எடுக்கணும். தேவையான ஓய்வு நாளுக்கு மட்டும்தான் ரெண்டு நாளைக்கு தேவையானது கிடைக்கும், மற்ற நாளுக்கு எல்லாம் டெய்லி வாங்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? புதுசாக வாங்கணும். மறுநாள் வச்சுட்டிங்கன்னா அது பூச்சி வந்துடும், நாத்தம் வந்துடும், பழசு. அதாவது இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் வந்த காலத்தில் எல்லாமே பழசு தான். ஹோட்டலுக்கு போனாலே புதுசு கிடைக்குமான்னு தெரியாது. எங்கே வந்தாலும் போனீங்கன்னா இப்போது ஃப்ரிட்ஜில் வச்சது ஃப்ரோசன் ஃபுட்டுங்கிறது வந்து இன்றைக்கி நமக்கு ஆகிப்போச்சு, ஒரு நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒன்றாகி போச்சு. இப்போ அதே நிலைமை தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஃப்ரோசன் ஃபுட்டு. எப்போ பாருங்கள், பழைய செய்தி அதை ஒன்று ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் வந்து வாங்கி கொண்டு வந்து கொடுக்குற அனுபவமே தனி. அது வந்து ஊழியக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, விசுவாசிக்கு ஒவ்வொரு நாளும் காலையில் நீங்கள் தேவ சமூகத்தில் உட்காந்து ஆண்டவர்கிட்ட பேசி பாருங்க, அந்த நாளுக்குரியதை கர்த்தர் உங்களுக்கு சொல்லிடுவார். அவர் முப்பது வருஷத்துக்கு தேவையானதை சொல்லுவாரான்னு தெரியாது, ஆனால் அன்னைக்கு உள்ளதை சொல்லிடுவார். அதை கேட்டு வாங்குற அனுபவத்துக்கு வரணும். அதுதான் கிருபை புதிதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கே அதான் தான் ஃபார்முலா. நமக்கு என்ன ஃபார்முலா? நம்ம என்னைக்காவது தான் காலையில் எழுந்திருக்கிறோமா? இந்த மாதிரி ப்ரேயர் வச்சா காலையில் எழுந்திருக்கிறவங்க இருக்கிறாங்க. மற்ற நாளில் அதுவும் இன்றைக்குமே எழுந்திருக்காதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க. நம்ம உடனே இன்னைக்கு என்ன சாக்கு சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு காலைல பயங்கர மழைங்க, என்னமோ மழை இல்லாத நாள்லாம் வந்துட்ட மாதிரி. இன்னைக்கு ஏன் வரல? அன்னைக்கு மழை. சரி, மழை இல்லாத அன்னைக்கு ஏன் வரல? அன்னைக்கு மழை இல்லைங்க, அதனால வரல. நான் மழை இருந்தால் கண்டிப்பாக வந்துடுவேன். இன்னைக்கு ஒரு குரூப் இருக்குது. ஏன் நிறைய பேருக்கு நல்லா ஆண்டவர்கிட்ட இருக்கிறாங்க, ஆனால் கர்த்தரால ஏன் வல்லமையாக எடுத்து பயன்படுத்த முடியல அப்படின்னா, அவர்கள் அந்த அளவுக்கு தேவனுக்கு நேரம் கொடுக்கறதில்லை. புரியுதா உங்களுக்கு? நம்மகிட்ட ஆண்டவர் கிருபையை கொடுத்துருக்கிறாரு, அதை புதிதாக்குற வேலை யாருக்கிட்ட இருக்குது? நம்மகிட்ட. ரெனிவல் நம்ம தானே பண்ணணும். ரெனிவல் டெய்லி காலையில் போய் உட்காந்து தேவ சமூகத்தை ரெனிவல் பண்ணணும். நமக்கு அதிகாலைங்கிறதே ஏழு இல்லை எட்டு, ஏன் படுக்கிறதே பத்து இல்லை பதினொன்று. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி எழுந்திருப்போம்? ஏன் காலையில் எழுந்திருக்கணும்? அந்த கிருபை புதுசாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? இந்த காலையில் எழுந்திருக்க சொல்றாரு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஆண்டவர் எழுந்திருக்க சொல்லலை, ஏதோ வெறும் ஆசீர்வாதத்துக்கு மட்டும் கிருபை அப்படிங்கிறது வந்து ஏதோ ஆசீர்வாதத்துக்கான வார்த்தையாக மாறி போச்சு. இன்னைக்கு கிருபைங்கிறது ஒரு உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறதுக்கான ஒரு கீ வேர்டு மாதிரி மாத்திட்டாங்க. கிருபை காலைதோறும் ஏன் புதிதாக இருக்கிறது? ஏன் அந்த அது ஒரு இரக்கத்தை கொடுக்குது? நாம் நிர்மூலமாகாமல்படி அந்த கிருபை ஏன் காலையில காப்பாத்துது அப்படின்னா, வாசிங்க ஒரு சில சம்பவங்களை நாம் வேதத்துல இருந்து வாசிக்க போகிறோம். வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசி.
பகலில் குளிர்ச்சியான வேளையிலே
பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற
தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை
தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டார்கள்.
அப்பொழுது
நல்ல போதும், நல்லா கவனிங்க. பகலில் குளிர்ச்சியான நேரத்தில் அப்படின்னு இருக்கு. பகலில் குளிர்ச்சியான நேரம்னா என்ன? எது பகலில் குளிர்ச்சியான நேரம்?
அதாவது நீங்க நல்லா வாசிச்சு பாருங்க, அந்த வசனம் அவ்வளோ அழகா இருக்கு. பகலில் குளிர்ச்சியான நேரம். பகலில் குளிர்ச்சியான நேரம் அப்படிங்கிறத எதை குறிக்கிறாங்க, யார் எந்த அடிப்படையில் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகலில் குளிர்ச்சியான நேரங்கிறது காலையில் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் பகலில் ஒரு நாட்டுக்கு குளிர்ச்சியான நேரம். அதாவது அந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அந்த மூணு மணி நேரம் தான் இருக்கிறதுலே the best three hours for that every country. எந்த நாட்டுக்குமே அந்த நாட்டோடைய த்ரீ டு சிக்ஸ். ஏன்னு கேட்டால் ஆறு மணிலேருந்து நம்முடைய வேலைகள்லாம் ஆரம்பித்து திருப்பி நம்ம படுத்து எல்லாம் அமைதியாகி நம்ம பிரெயின் வந்து டீப் ஸ்லீப்புக்கு போய் அமைதியாக இருக்கிற நேரம் எதுனா த்ரீ டு சிக்ஸ். டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, மெடிக்கலி சொல்கிறேன், டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, அந்த மூணு டு ஆறு தான் நமது உடல்நிலை வந்து எல்லாவற்றையும் கழிவுகளை எல்லாம் சரி பண்ணி உடல் வந்து சமநிலைக்கு வருதுங்கிறான். ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறான், த்ரீ டு சிக்ஸ் தான் இருக்கிறதுலே மெடிடேஷனுக்கு பெஸ்ட் டைம் அப்படிங்கிறாங்க. அதாவது சயின்டிஃபிக்கலியாக இருக்கட்டும், அது மெடிக்கலியாக இருக்கட்டும், அல்லது ஸ்பிரிச்சுவலியாக இருக்கட்டும், பகலில் குளிர்ச்சியான நேரம் ஒரு நாட்டுக்கு எது அப்படின்னு கேட்டால், ஒரு உடம்புக்கு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்னிங் த்ரீ டு சிக்ஸ். இந்த பகலில் குளிர்ச்சியான நேரத்தில் கர்த்தர் ஏன் வந்தார்? பைபிளில் தேவனை அறிகிற அறிவுன்னு ஒன்று இருக்கு. பவுல் சொல்லும் போது பிலிப்பியர்கள் எழுதும்போது சொல்றாரு, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. இந்த கர்த்தரை அறிகிற அறிவுன்னு ஒன்று இருக்கு. அப்படின்னா என்னங்க அப்படின்னா, கர்த்தருடைய மனநிலை, கர்த்தருடைய சுபாவங்களை புரிஞ்சுக்கிறது. அதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆளோட நீங்கள் ரொம்ப பழகுனீங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், அவரை பற்றி நல்லா புரிஞ்சுக்கலாம். நம்ம சொல்லுவோம், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படிம்போம். ஒரு ஃப்ரெண்டோட வெளியே போவோம், சார் டீ குடிக்கிறீங்களா அப்படின்னா எனக்கு கொடுங்க, அவன் குடிக்க மாட்டான்போம். ஏன்னா அவர் குடிக்க மாட்டார்ன்றது யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியும். இது மாதிரி எல்லாத்துலையும் தெரியும். ரொம்ப க்ளோஸ் ஆக ஆக சின்ன சின்ன விஷயத்துல கூட என்ன செய்யும், நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அது குறிப்பாக கணவன் மனைவிக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க கூடவே இருக்கிறதுனால அது தெரியும். அப்போ ஒரு தேவனை அறிகிற அறிவுனா எப்படி வரும்? தேவனை அறிகிற அறிவு எப்படி? நீ தேவனோட எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவ்வளவுக்கு அவ்வளவு தேவனோட இருக்கிறதுக்கு எது வழி அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு வசனத்தோட இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க தேவனத்தோட இருக்கலாம், அவ்வளவுக்கு அவ்வளவு தேவனை அறியலாம். இந்த வசனத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு தியானிக்கிறீங்களோ, ஏன்னா தேவனுடைய அன்பு, சுபாவம், எப்போ கோவப்படுவார், எப்போ அவர் வந்து அமைதியா இருப்பாரு, அத்தனையும் கர்த்தருடைய மன ஓட்டம், கர்த்தருடைய நினைவுகள் எல்லாத்தையும் நீங்க அறிஞ்சிக்க முடியும். எதை வச்சு அறிய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வசனத்தை வச்சு அறிய முடியும். ஏன்னா எல்லாத்தையும் அதில் கொடுத்துருக்கு. அதில் தான் இந்த வசனம் இருக்கு, பகலில் குளிர்ச்சியான வேளையில் உலாவும்படி. ஏன் குளிர்ச்சியான வேலைன்னு போடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் வருகிற மனநிலையும் என்ன மூட்ல வராருங்கிறதும் அந்த டைமையும் அவர் வர நேரத்தையும் வச்சு நீங்க என்ன செய்யலாம், கண்டுபிடிச்சிக்கலாம் கர்த்தர் என்ன மைண்ட்ல வராருங்கிறத. இப்போ சோதோமை அழிக்க வந்தார். எப்போ வந்தார் தெரியுமா? வசனம் சொல்லும், பகலில் உஷ்ணமான வேளையில் அப்படின்னு இருக்கும். வாசிங்க அந்த வசனத்தை.
பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார்.
ஆ ஆ ம்
அவன் பகலின் உஷ்ண வேளையிலே.
உஷ்ண வேலை. ஏன்னா செம்ம சூடு. ஏன் சூடான நேரத்தில் வரா தெரியுமா? கர்த்தர் சோதோமை அழிக்க போறாரு, கோபத்தில் இருக்கிறாரு. அந்த கோபத்தை வெளிப்படுத்துறதா பகலில் உஷ்ணமான வேலை. இப்போ எலியாவை பார்க்க வருவார். ஒரு ராஜாக்கள் பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா பார்க்க வரும்போது அங்கே நாலு சம்பவம் இருக்கும். முதல்ல கண்மலை பிளக்கத்தக்கதான காற்று, அடுத்து பூமி அதிர்ச்சி, அடுத்து பட்சிக்கிற அக்கினி. ஆனா ஒன்னொன்னு கிராஸ் ஆகும்போது வசனம் சொல்லும், அதிலே கர்த்தர் இல்லை, அதிலே கர்த்தர் இல்லை, அதிலே கர்த்தர் இல்லை. அதோட அர்த்தம் என்ன? அவர் அந்த மனநிலையில் இல்லைன்னு அர்த்தம். கடைசியில அவர் மெல்லிய சத்தத்தை கேட்டு, அப்போ என்ன அர்த்தம்? கர்த்தர் இப்ப சாஃப்ட் ஆயிட்டாருன்னு அர்த்தம். இதுதான் கர்த்தரை அறிகிற அறிவு. இது வந்து ஒரு பார்ட், பாயிண்ட் ஜீரோ ஒன் மாதிரி இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்போ இந்த இடத்துல பகலில் குளிர்ச்சியான வேலை ஏன் வரார் தெரியுமா? அவருக்கு தெரியும், நான் நான் செஞ்சுட்டு போன எல்லாத்தையும் ஒருத்தன் கொலாப்ஸ் பண்ணிட்டான் கீழே.
சர்வ வல்லமை உள்ள தேவன் தானே, அவருக்கு நல்லா தெரியும்ல. எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போனேன், ஒருத்தன் என்ன பண்ணிட்டான்? அது எப்படிங்க தெரியுமான்னு கேட்டீங்கன்னா, மேலே மலையில மோசையோட பேசிக்கிட்டு இருப்பாரு, கீழே சொல்லுவாரு ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள் பாரு. இவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. கீழே நடக்கிற விஷயத்தை இவன் சொல்லுவார், நீ கீழே இறங்கி போ, ஜனங்க என்ன பண்ணிட்டாங்க, தங்களை கெடுத்து கொண்டார்கள். யோசுவா சொல்றான், யுத்த சத்தம் போல கேட்குது. இவன் சொல்றான், இல்ல இல்ல அவங்க எல்லாம் கொலாப்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்ட்டான். இதுதான் இப்ப ஆண்டவர் ஏன் பகலில் குளிர்ச்சியான வேலையில வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகலில் காலையில அதிகாலையில குளிர்ச்சியான வேலையில போனா அவன் எவ்வளவுதான் கொலாப்ஸ் பண்ணியிருந்தாலும் அவனை மன்னிக்கிற இடத்துல நான் போக முடியும். லேலூயா. அதுதான் கர்த்தர் அவனை மீட் பண்ற வர நேரம். ஏன் வராரு? அவன் வசனம் சொல்றது, ஓசியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க. ஓசியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க.
அவர்களோ ஆதாமைப் போல் உடன்படிக்கையை மீறி.
அவர்களோ ஆதாமை போல், ஆதாம் என்னத்தை மீறினாரு? உடன்படிக்கையை மீறிட்டாரு. என்ன உடன்படிக்கை? கர்த்தருக்கு அவருக்கு ஒரு உடன்படிக்கை இருந்துச்சு. ஆதாம், இந்த தோட்டத்தை நீ பாத்துக்கோ, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நீ ஆண்டு கொள்ளுங்கள், சகலத்தையும் கொடுக்குறேன், நீங்க பலுகி பெருகுங்க, எல்லாம் ஒரு உடன்படிக்கை கர்த்தர் பண்ணியிருந்தாராம் அவனோட. இப்போ மொத்த உடன்படிக்கை க்ளோஸ் பண்ணிட்டான், அக்ரிமெண்ட் ஓவர் ஆயிருச்சு. இப்போ வந்து வசனம் சொல்லுது, ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி இவனை இந்த உடன்படிக்கை மீறின நேரத்துல நான் கோபத்தின் நேரத்துல சந்திச்சா என்ன ஆகும் தெரியுமா? ஆதாம் என்ன ஆவான்? பட்சிக்கிற அக்கினி. அவரு பட்சிக்கிற அக்கினி. ஒரு இடத்துல வசனம் சொல்லுது, அவர் எரிச்சல் உள்ள தேவன். இவ்வளவு தூரம் ரெடி பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிருக்கிறேன், சிம்பிள் வேலை தான், ஒன்னே ஒன்று சொன்னேன், இந்த எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கப்பா, பூமியில இருக்கிற அத்தனையும் சாப்பிட்டுக்கப்பா, இதை ஒன்னே ஒன்றை மட்டும் சாப்பிடாத. அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ஒன்றை மட்டும் சாப்பிட்டான் பாருங்க. நமக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. வீட்டில் இருக்கிற நம்ம ஒரே ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்லுவோம், அந்த ஒரு விஷயத்துல தான் அவங்க தப்பு பண்ணுவாங்க. அப்பாவுக்கு எப்போ ரொம்ப கோவம் வரும் தெரியுமா? என்ன இந்த பர்டிகுலராக இதை செய்யாதேங்கிற நீ என்ன பண்ற, அதைத்தான் செய்யற. நியாயமா அப்பா என்ன பண்ணிருக்கணும்? ஆதாம அந்த இடத்துல மொத்தத்தையும் க்ளோஸ் பண்ணி போட்டிருக்கணும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா, கர்த்தருடைய வாயில ஆதாம சபிச்சாருன்னு வரவே வராது. வசனம் சொல்லும், உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும், உன்னை என்னால சபிக்க முடியாது. ஏன்? நான் பகலில் குளிர்ச்சியான வேலையில உன்னை பார்க்க வந்திருக்கிறேன். இப்போ நான் வந்தது எனக்கு தெரியும், நீ கொலாப்ஸ் பண்ணிட்டேன்னு. இப்போ நான் வந்தது உன்னை சபிக்க வரல, இப்போ நீ பாவம் செஞ்சுட்ட, இந்த பாவத்துக்கு மத்தியில உன்னை எப்படி காப்பாத்தலாம்னு நான் வந்திருக்கிறேன். உன்னை அழிக்க நான் வரல. அழிக்க வந்திருந்தா சபிக்கிற பூமியில உன்னை சபிச்சிருப்பனே. நான் காயினை சபிச்ச மாதிரி உன்னை சபிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவர் காயினை சபிச்சார்ல, அந்த தேவன் தானே. அவர் நினைச்சிருந்தா ஆதாம் என்ன பண்ணலாம், சபிக்க முடியும். அவர் அவ்வளவு தெளிவா சொல்றாரு, உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும். அவ்வளவுதான். அந்த இடத்துல கூட பாருங்க, கர்த்தர் ஆபிரகாம் ஆதாமுக்கு என்னென்ன சொன்னாரோ அத்தனையும் அவன் நன்மைக்கு தான் சொல்லியிருப்பாரு. உனக்கு நெத்தி வேர்வை வரும், நீ உழைச்சி சாப்பிடுவ. காரணம் என்ன? அந்த நெத்தி வேர்வை வந்தாதான் உன் பாடி ஆக்டிவா இருக்கும். நீ சாகிறதுன்னு முடிவாகி போச்சு, ஆனா சாகிற வரைக்கும் நீ நல்லா இருக்கணும், சாகிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு ஒரே வழி என்ன நடந்தா சொல்லி கொடுத்துட்டு போவார். ஏன் காலை தோறும் அவருடைய கிருபை புதிதா இருக்கு தெரியுமா? நீ காலையில காத்திருக்கும் போது ஒருவேளை ஒருவேளை நாம் உடன்படிக்கையை தவறுதலாக மீறி விட்டாலும் கூட, தெரிந்து செய்தாலும் கூட, அவருடைய கிருபை உன்னை என்னையும் பாதுகாக்கிறது.
நாம் நிர்மூலமாகாதபடிக்கு. அன்னைக்கு கர்த்தர் நினைச்சிருந்தா ஆதாம் என்ன பண்ணியிருக்கலாம்? க்ளோஸ் பண்ணி போட்டிருக்கலாம். அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் பெரிய ஆசீர்வாதம். ஏன் காலையில காத்திருக்க சொல்றோம்? தேவ சமூகத்தில் எழுந்துறீங்கன்னு சொல்றோம். தேவ சமூகத்தில் கர்த்தரோட இருந்து நீங்க பழகிட்டீங்கன்னா, நான் ஒருவேளை நான் சொல்றது நீங்க அப்படி செய்யணும்னு சொல்லல, சம்டைம்ஸ் ஏன்னா விழுந்து போகாதவன் எனக்கு தெரிஞ்சு இயேசு கிறிஸ்துவை தவிர உலகத்துல ஒருத்தரும் கிடையாது. ஏதோ ஒரு நிலையில ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பலகீனம் வருது, நம்ம விழறோம். அந்த விழற நேரத்தில் கூட நம்மை நிர்மூலமாகாமல் பாதுகாக்கிறது அவருடைய கிருபை. அந்த கிருபை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதுக்கு காத்திருக்கிற நேரம் எது தெரியுமா? காலை தோறும். ஒவ்வொரு நாளும் நீங்க காலையில காத்திருந்துங்க. அந்த காலையில கர்த்தர் வரும்போது உன்னிடத்துல அநேக காரியங்களை பேசுவார். உன்னுடைய அக்கிரமங்கள் அநீதி அவன் போய் மறைஞ்சு கொள்றான் பாருங்க. அந்த இடத்துல அவன் அத்தி இலையில ஆடையை செஞ்சு போட்டுக்கிறான். இந்த தேவன் என்ன பண்றாரு தெரியுமா? அவனுக்கு ஒரு பலி செலுத்தி ஒரு மிருகத்தை அடித்து ஒரு தோலுடைய எடுத்து அவனுக்கு போட்டுட்டு அந்த தோலை வச்சு அவனை மூடுறார். இது ஏதோ சாதாரணமா அவனுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததுக்கு அர்த்தம் இல்லை, அது உடன்படிக்கை. அவனோடு கூட ஆண்டவர் என்ன செய்யறார் தெரியுமா? ஒரு பிரமாணத்தை ஏற்படுத்துறார் தோல் உடையில. அதுதான் ஆசாரிப்பு கூடாரத்தில் ஆண்டவர் தபசு தோலை போட்டு மூடுனாரு. அதனுடைய அடையாளம் இவன் தான் மாம்சம், ஆசாரிப்பு கூடாரம் மனுஷன், அவன் மேல ஆடையை போட்டு மூடுறாரு, தோலை போட்டு மூடுறாரு. இதெல்லாம் எங்க நடக்குது? கர்த்தருடைய சமூகத்தில் காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் பலவீனப்பட்டிருந்தால் என்ன பண்ணணும்னு தெரியல, எப்படி தேவ சமூகத்துக்கு போகணும்னு தெரியல. பல நேரங்களில் வந்து நமக்கு ஒரு கில்ட்டினஸ் இருக்குது, செஞ்சிடறோம், பாவத்தில் விழுந்துடுறோம். நான் இதுக்கப்புறம் என்ன செய்யறது? சிலருக்கு அதுக்கப்புறம் ஆண்டவர் சமூகத்துக்கு போகிறதுக்கு அவனுக்கே வெக்கப்படுவான். வெக்கப்பட்டு என்ன பண்ணணும்னா ஆண்டவர்கிட்டே போக மாட்டான். அதுக்கப்புறம் ஜெபம் பண்ண மாட்டாங்க, பைபிள் வாசிக்க மாட்டாங்க, சர்ச்சுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எதனால வரலன்னு சும்மா உட்காந்து பேசுனீங்கன்னா, நான் ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டேங்க, இதோட எப்படிங்க சர்ச்சுக்கு வர்றது? நான் கேட்பேன், சர்ச்சுக்கு வராமல் வேற எங்கே போய் அந்த பாவம் போகும்? சரி, ஆண்டவர்கிட்ட வரலன்னு வச்சுக்கோங்களேன், வேற எங்கே போய் அதை தொலைப்பீங்க? அதுதான் யூதாசுக்கும் பேதுருக்கும் இருந்ததான ஒரே வித்தியாசம். செஞ்சாச்சு பாவம், ரெண்டு பேரும் செஞ்சாச்சு, தொலைக்கிறதுக்கு ஒரு இடம் தான் இருக்குது. திருப்பி திருப்பி நீ எங்கே தான் வரணும்? எத்தனை தடவை விழுந்தாலும் அத்தனை முறையும் உன்னை காப்பாத்துறதுக்கு ஒரு இடம் மட்டும்தான் இருக்கு. அந்த இடம் தேவ சமூகம் மட்டும்தான். ஏன்னா உனக்கு கில்ட்டியா இருக்குதோ என்ன இருக்குதோ, நான் சொல்றேன், வெக்கப்பட்டுக்கிட்டு முகத்தை மூடிக்கிட்டாவது எலியா மாதிரி வந்து முன்னாடி நின்றுங்க, அது காப்பாத்தி விட்டுரும். நீங்க அதுக்கு பயந்துக்கிட்டு வேற எங்கேயாவது போயிட்டீங்கன்னா உங்களை அது காப்பாத்தாவே காப்பாத்தாது. அது யூதாசை நாண்டு கொண்டு சாகிற மாதிரி உன்னை மரணத்துக்கு நேராக நடத்திரும். காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது.